வாங்க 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 வாங்க. வணக்கம் வணக்கம் வாங்க.
அதை தான் கேட்டேன். நம்ம ரொம்ப முன்ன தள்ளி இருந்தால் அவங்க போகிறது கொஞ்சம் பங்கு ஒதுக்கி இருக்குமோ?
புகார் கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு அப்படியே அவங்க இது பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஆர் போட்டாச்சு, பிஎம் முடிஞ்சு எல்லாத்தையும் கோஆப்ரேட் பண்ணுங்க. போலீஸ் வந்து என்ன எதுவும் அகேன்ஸ்ட் உங்களுக்கு எதுவும் எதுவும் பண்ணலை. வாங்கி படித்து என்ன கொடுத்துருக்கோ அதை இது பண்ணிடுங்க. இதில் எந்த விதமான இதுவும் இல்லை. உங்களுக்கு வேற என்ன இது பிரச்சனை?
இப்போ பிரச்சனைனா அவரை எங்களுக்கு அரெஸ்ட் பண்ணணும், கன்ஃபார்ம் பண்ணணும்.
யாரை? கொஞ்சம் வந்து இதுல இருந்து ஒதுங்கி கொஞ்சம் ஒத்துழைப்பு. இங்கனே நில்லுங்க, எங்கேயும் போக வேண்டாம். பிஎம்க்கு இங்கே தான் வரும். பிஎம் முடியட்டும். முடிஞ்ச உடனே நீங்க என்ன உண்டோ இது பண்ணுங்க.
சரி, ஓகே ஓகே.
இப்போதைக்கு நீங்க கொடுத்த புகாருக்கு நடவடிக்கை எடுத்திருக்கு. இதுல இருந்து நீ எப்படி நாங்க ரிமூவ் பண்ண முடியும்? இங்க இருக்க முடியுமா? இந்த எஃப்ஐஆர் நம்பர் வந்து 115. பாஸ்கர், இதுக்கு மேல என்ன வேணும்? இனி எப்படி விட முடியும் போலீஸ்?
இது
இனி இது எடுக்கவே முடியாது.
வாங்க வாங்க, மாற்ற முடியாது. கீழத்தாராவில் ஊர். எங்கள் மாமா இறந்தது. அவங்கள வந்து தோப்புல அடித்து கொன்று போட்டிருக்காங்க. காலையில் 7:30 மணிக்கு பொதுவாக வீட்டிலேருந்து இறங்கி போவாங்க வெளியில். அப்போ ஓலை எடுக்க போவாங்க. ஓலை மட்டும் எடுத்துகிட்டு வருவாங்க வீட்டுக்கு. அப்போ ஆளை காணலை. ஒரு 8-10 மணி போல் வீட்டுக்கு வருவாங்க சாப்பிடக்கு. ஆள் வரல. அப்போ ஆளை காணலைன்னு எங்கள் ஊர் ஃபுல்லாக கிடந்து தேடிட்டு கிடந்தாங்க. ஒரு இடமும் கண்டுபிடிக்க முடியலை. ஒரு மத்தியானம் ஒரு 2 மணி போல் ஒரு தகவல் வந்திருக்கு, அவர் பையனுக்கு இப்படி அங்கே ஒருத்தங்க யாரோ இறந்து கிடக்காங்கன்னு. அப்போ காணலைன்னொன்னே இவர் அங்கே போய் பார்க்கும்போது அவங்க அப்பான்னு தெரிஞ்ச உடனே அவங்க எல்லாத்துக்கும் தகவல் சொல்லி எல்லோரும் வந்தோம். வந்து பார்த்தா அங்கே என்ன ஆயிருக்குன்னா, அந்த வலைக்குள்ளே அவர் ரெண்டு மட்டையை வெட்டியிருக்காரு. வெட்டுருவாலாம் பக்கத்துலேயே கிடக்கு. அந்த மட்டையை வச்சு அடிச்சிருக்கு. மட்டையில் கரையெல்லாம் இருக்குது, ரத்த கரையெல்லாம் இருக்குது, அடிபட்டு கிடக்கு. கை கால் மண்டையிலலாம் அடித்து கொன்று போட்டிருக்காங்க. அப்போ வந்து பார்த்துக்கிட்டு எல்லோரும் வந்தாங்க. போலீஸ்காரங்க முதலுக்கு எல்லோரும் வந்து எல்லாமே பேசியாச்சு. வரேன்னா போலீஸ் நாயெல்லாம் கூட்டிகிட்டு வந்தாங்க. நாய் அங்கேருந்து மணத்திக்கிட்டு நேரே போய் மேலத்தராவில் ஜங்ஷனில் போய் நின்று. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த நாய் அதில் நிற்கணும், அதுலேருந்து ஒரு 100 மீட்டருக்குள்ளே உள்ள ஆட்கள் தான் யாரோ இது பண்ணியிருக்காங்கங்கிறது கன்ஃபார்ம் ஆச்சுன்னு சொன்னாங்க. ரெண்டாவது அங்கேருந்து ஒரு மட்டை, அவன் அடித்த மட்டையை கொண்டு அதில் கொண்டு போட்டு மணத்திச்சு நாய். நேரே அவனுக்கு வீட்டு முன்னே போய் 2 ரவுண்டு அடித்து நேரே எறும்பு காட்டுக்கு போச்சு அந்த நாய். அப்போ எல்லோரும் கன்ஃபார்ம் ஆயாச்சு அதுதான் நீ அது அந்த பாஸ்கருங்கிற கொலை செய்திருக்காங்களா அவனுக்கு வீடு தானே அது. அந்த தோப்புக்காரர் அவருக்கு வீடு கூட எனக்கு தெரியாது. நான் நாய்க்கு பின்னாடி போனேன், அதனால நான் கன்ஃபார்மாக சொல்லேன். அவர் வீட்டை வச்சு 2 ரவுண்டு அடிச்சு. அப்போ நான் என்ன நாய் நான் அங்கேருந்து அடிக்கும் இந்த வீடு தான் நான் சொல்லியாச்சு. ஆனால் அவங்க அதை பார்த்துக்கிட்டு அப்படியே நின்றுட்டு கொஞ்சம் தள்ளி அப்படியே போச்சு நாய். அதுக்கு பிறகு போலீஸ் ஸ்டேஷனுக்கு நாங்கள்லாம் போனோம். போனால் அந்த நாய்க்குள்ளே அந்த இதெல்லாம் ஒன்றும் யாரும் சொல்லலை. நாங்களும் அதை பற்றி ஒன்றும் இது பண்ணிக்கிடலை.
விடிய
எங்களை வந்து பேச இது பண்ணலை. நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க போன எங்களை கிட்டத்தட்ட விடிய விடிய அங்கே தான் இருந்திருக்கோம். எந்த ஒரு இதுவுமே கிடையாது. காலையில் தான் எங்கள் கம்ப்ளைண்ட்டே வாங்கியிருக்காங்க. எல்லாம் டிஎஸ்பி எஸ்பி எல்லாருமே நைட்டு வந்திருக்காங்க. ஆனால் எந்த ஒரு தகவலும் எங்களால் பேச முடியலை. நாங்கள் வந்து ஒரு வக்கீலை கூட்டிகிட்டு போயிருந்தால் அவங்களாக பேசியிருப்பாங்க. அவங்களும் நாங்கள் கூட்டிகிட்டு போகல. நாங்கள் நேர்மையாக போய் பையன் போய் தான் எழுதி கொடுத்து எல்லாம் பண்ணினது. அதனால் எந்த ஒரு நடவடிக்கையும் எங்களுக்கு தெரியலை, என்ன நடக்கும்னு எங்களுக்கு எதுவும் தெரியலை. அதனால் எங்களுக்கு ஒரு நீதி வேணும். அந்த கொன்னவனை கன்ஃபார்மாக அரெஸ்ட் பண்ணுற வரைக்கும் நாங்கள் இங்கே தான் போராட்டம் பண்ணுவோம். யாரும் நாங்கள் இங்கேருந்து போராட்டத்தை கைவிட மாட்டோம். அவர் உடலை நாங்கள் எங்கள் மாமா தான் அது, எங்கள் மாமா உடலை நாங்கள் வாங்க மாட்டோம். இதில் தான் போராட்டம் பண்ண போகிறோம். இன்னொன்று என்னென்னா, அவங்களுக்கு அக்யூஸ்டுக்கு ஒரு 100 ரூபா அந்த ஒரு சின்ன இந்த ஒரு ஏழைன்னா அவனை அடித்து துன்புறுத்தி கேட்பாங்க. இவர் வந்து வெள்ளை வேஷ்டி, இந்த பேண்டு வெள்ளை பேண்டு, இந்த கருப்பு பேண்டு வெள்ளை சட்டையை போட்டு டீசெண்டாக ரூமுக்குள்ளே வச்சு விசாரணை நடக்குது. எந்த அக்யூஸ்டாவது இந்த மாதிரி விசாரணை பண்ணுவாங்களா? நாங்கள் விடிய விடிய அங்கே தான் காவல் இருந்திருக்கோம்.
அதை ஒரு கொலை செய்த அட்லீஸ்ட் ராஜாங்கமங்கலம்
ஒரு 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 கொலை செய்த ராஜாக்கமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கொலை செய்தவங்களுக்கு இந்த மரியாதையில் அங்கே நடந்துகிட்டு இருக்குது.
இப்போ அந்த ஆள்
இத்தனைக்கும் நைட்டு டிஎஸ்பி எஸ்பிலாம் வந்திருக்காங்களாம்.
விடிய விடிய அங்கே தான் இருந்திருக்கும்.
இல்லை, இப்போ அந்த ஆள் தான் செஞ்சிருப்பாருன்னு நீங்கள் சந்தேகப்படுறீங்க?
கன்ஃபார்மாக அவரே தான், வேறு மாற்றமே கிடையாது.
கன்ஃபார்மாக அவரே தான்.
ஏன்னா என்ன காரணம் என்னென்னா, அந்த வலைக்குள்ளே வந்து யாரையுமே இறங்க விட மாட்டாராம்.
ஒரு ஆள்.
இன்னும் எங்கள் மாமா இருக்கார், பக்கத்து வலையில் வாழை போட்டிருக்காரு. அவரே பார்த்த சாட்சி. அங்கே ஓலை பிறக்க வந்த மக்களெல்லாம் விரட்டு வரான், ஏசு வரான், கெட்ட வார்த்தை போட்டெல்லாம் அறுப்பான், அங்கே வந்தால் கொன்று போடுவேன் வாங்கி போடுவேன்னு சொல்லியிருக்காராம்.
சுமார்
அதை இவர் ஏற்கனவே பார்த்துருக்காரு. இது ஒரு 15 நாளைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் இருக்கும் முன்னாடி இவ அப்பாயே போய் சொல்லியிருக்காரு பையன்கிட்ட, இப்படி ஓலை எடுத்ததில் இப்படி ஏசிவிட்டான் வாங்கிவிட்டான்னு. அப்போ அவளும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏன்டா அந்த பையன் வந்து சொன்னான் இப்படி இப்படி ஏசிருக்காவலாம் பார்த்துடுங்க அப்படி இப்படின்னு சொல்லி பேசினான். அப்போ கேட்கும்போது தான் இந்த நிலவரமே தெரிய வந்தது. இன்றைக்கி இந்த சம்பவம் நடந்திருக்கு. அங்கே போய் பார்த்தா கொலை பண்ணி போட்டிருக்கு. ஆனால் ஓலை வெட்டினது சாட்சி அவ்வளோமே அதில் இருக்குது. வெட்டுவாள்லேருந்து எல்லாம் 2 ஓலை வெட்டியிருக்கு. அந்த மட்டையை எடுத்து அடிச்சிருக்கான். மட்டையில் ரத்தக்கரை இருக்குது. இவ்வளோ எவிடன்ஸு பிறகு வேறு என்ன எவிடன்ஸு வேணும்?
சரி,
நாய் வரைக்கும் அவனுக்கு வீட்டை சுற்றி வந்திருக்கு.
உங்கள் பேர்?
என் பேர் வந்து ஜெயபால். எங்கள் மாமா தான் இறந்தது.
சரி.